துழாய் மாட விளக்கே போற்றி.
லைவ்
தூண்டா விளக்கே போற்றி. தெருமாட விளக்கே போற்றி. தேசுடை விளக்கே போற்றி. நந்தா விளக்கே போற்றி. நல்ல விளக்கே போற்றி. நிறைநாழி விளக்கே போற்றி. நீண்டெரி விளக்கே போற்றி. நெஞ்சக விளக்கே போற்றி. நெடுநிலை விளக்கே போற்றி. நெய் பெய்த விளக்கே போற்றி.
லைவ் நீங்கள் எடுங்க.
நேயத்து விளக்கே போற்றி. பகல் செய்யும் விளக்கே போற்றி. பசுக்கொட்டில் விளக்கே போற்றி. பசுனை விளக்கே போற்றி. பலமுக விளக்கே போற்றி. பாரொளி விளக்கே போற்றி. பாவை விளக்கே போற்றி. பெருஞ்சுடர் விளக்கே போற்றி. பேரொளி விளக்கே போற்றி. பொழுதேற்றும் விளக்கே போற்றி. பொற்கொடி விளக்கே போற்றி. மஞ்சளணி விளக்கே போற்றி. மலர் சூடும் விளக்கே போற்றி. மலை உச்சி விளக்கே போற்றி. மறைமுடி விளக்கே போற்றி. மாசரு விளக்கே போற்றி. மாதர் தொழு விளக்கே போற்றி. மாலை விளக்கே போற்றி. மாளிகை விளக்கே போற்றி. முதலாய விளக்கே போற்றி. முன்னேற்றும் விளக்கே போற்றி. மெய்ப்பொருள் விளக்கே போற்றி. மேதக விளக்கே போற்றி. வழிகாட்டும் விளக்கே போற்றி. வாழ்விக்கும் விளக்கே போற்றி. விரிசுடர் விளக்கே போற்றி. விற்கோல விளக்கே போற்றி. வெண்கல விளக்கே போற்றி. வெள்ளி விளக்கே போற்றி. வெற்றி விளக்கே போற்றி. வேள்வி விளக்கே போற்றி. அங்கையர் கண்ணி போற்றி. அஞ்சலை தாயே போற்றி. அண்ட முழுதுடையாள் போற்றி. அமுது நிறையாட்டி போற்றி. அருந்தவ நங்கை போற்றி. அருமருந்தன்னை போற்றி. அல்லியங்கோதை போற்றி. அழகு மணவாட்டி போற்றி. அழியாத கண்ணி போற்றி. அறம்வளர் அன்னை போற்றி. அருசமயத் தலைவி போற்றி.
அனைத்துடையாட்டி போற்றி. ஆயிரம் கண்ணி போற்றி. ஆருயிர் துணையாள் போற்றி. ஆவுடை அம்மை போற்றி. ஆடுடை அன்னை போற்றி. விடப்பாகம் சிறந்தாள் போற்றி. இயவர்தம் மகளே போற்றி. இருநாழி அரவி போற்றி. இளநலச் செல்வி போற்றி. ஈர்க்கலை வில்லி போற்றி. ஈரிலா எழிலி போற்றி. உடையம் பிராட்டி போற்றி. உலகு முழுதுடையாள் போற்றி. உலகின்ற அன்னை போற்றி. உள்ளத்து ஒன் மணியே போற்றி. எந்நான்கு அரவி போற்றி. எந்தை தன் துணைவி போற்றி. எம்பெரு மாட்டி போற்றி. எழுமாதர் ஆனாள் போற்றி.
மாதரானாள் போற்றி.
ஏராத்த நங்கை போற்றி.
ஏராத்த நங்கை போற்றி.
ஏலவார் குழலி போற்றி.
ஏலவார் குழலி போற்றி.
ஒளிமேனி தையல் போற்றி.
ஒளிமேனி தையல் போற்றி.
ஒப்பிலா ஒருத்தி போற்றி. கடவுளர்க்கு இறைவி போற்றி. கமல் கமல்முகை கனைச்சி போற்றி. கருப்பு வெஞ்சிறைச்சி போற்றி. கரும்படு சொல்லி போற்றி. கருவுயிர் காப்பாள் போற்றி. கண்ணங்கரியாள் போற்றி. காமக்கண்ணி போற்றி.
காமக்கண்ணி
பாம்பணத் தோழி போற்றி.
பாம்பணத்தோழி
குவளையங்கண்ணி போற்றி. குழல்வாய் மொழிச்சி போற்றி. பொங்கிவர் குழலி போற்றி.
குழலி
தோள்வளை நங்கை போற்றி. சங்கலை செங்கை போற்றி. சாலகல் அழகி போற்றி. சிவகாமவல்லி போற்றி. சீரடி பார்வை போற்றி. செங்கண்மால் தங்கை போற்றி.